ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு கிருபையின் நாளாக, ஆசீர்வாதத்தின் நாளாக இருப்பதாக. நிச்சயமாகவே தேவன் இந்த நாளில உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா 50வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்படுவதில்லை என்று அறிந்திருக்கிறேன் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு துணை செய்கிறபடியால், ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறபடியால் நம்முடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலை வந்தாலும் நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. அவரையே நாம் சார்ந்து அவரையே நாம் அண்டிக் கொண்டு இருக்கிறபடியால் நிச்சயமாகவே தேவன் நம்மை வெட்கப்படுவதில்லை என்று பார்க்கிறோம். ஒருவேளை பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள் வந்து நீங்கள் கலங்கி நிற்கிற சூழ்நிலை வந்தாலும் நீங்கள் ஆண்டவரை உங்களுக்கு துணையாக அவரை சார்ந்து கொள்ளுகிற ஒரு பழக்கம் இருக்கும்போது தேவன் உங்களை அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து வெட்கப்படுத்த விட மாட்டார். ஏசாயா 41வது அதிகாரம் 4வது வசனத்துல கூட வாசிக்கிறோம், யாக்கோப் என்னும் சிறு பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை செய்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் நமக்கு துணை செய்கிறவராய் இருக்கிறார். எந்த சூழ்நிலைகளில நாம் கடந்து போகிறவராய் இருந்தாலும் அவர் நமக்கு துணை செய்கிறார். பாடுகளின் சூழ்நிலையா இருக்கலாம், உபத்திரவங்களின் சூழ்நிலையா இருக்கலாம், ஆண்டவரை நாம் அண்டிக் கொள்ளும் போது அவர் நமக்கு துணை சென்று விடுதலை செய்கிறவராய் இருக்கிறார். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, சோர்ந்து போக தேவையில்லை. ஆண்டவரையே சார்ந்து கொள்ளுங்கள், அவரையே அண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாகவே கூட தேவன் உங்களுக்கு துணை செய்து உங்களோடு கூட இருந்து நீங்கள் போய்கொண்டிருக்கிற காரியம் எதுவா இருந்தாலும் அதிலிருந்து தேவன் விடுதலையாக்க வல்லவராய் இருக்கிறார். நிச்சயமாகவே அப்படிப்பட்ட காரியங்களை செய்வாராக. ஒரு விஷயாய் கண்களை மூடி கூட ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தூய ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு துணை செய்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம். யார் யார் ஆறுதலற்று கவலையோடு சோர்ந்து போய் பாரங்களோடு உம்முடைய சமூகத்துல காத்து கொண்டு இருக்கிறார்களோ ஆண்டவரே, அவர்களுக்கு நீங்க துணை செய்வீராக நாங்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அவர்கள் கடந்து போனாலும் இயேசுவினுடைய துணை இருப்பதாக நாங்க ஜெபிக்கிறோம். வேதத்துல பார்த்தது போல, யாக்கோப் என்னும் சிறு பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை செய்கிறேன் என்று சொன்னது போல ஆண்டவரே, இந்த நாளில் எங்களோடு கூட இணைந்து செபிக்கிற ஒவ்வொருவரை பார்த்து நீங்க சொல்லுவீராகப்பா, பயப்படாதே மகனே, நான் உனக்கு இருக்கிறேன், மகளே, நான் உனக்கு இருக்கிறேன், நீ எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில கடந்து போனாலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று அவர்களுக்கு துணை செய்து விடுதலையாக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். அப்படியே நீர் அவர்களோடு கூட இருப்பீராக. அப்படி செய்யுகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.